சிம்ம ராசி நண்பர்களுக்கான மே மாத ராசி பலன்கள். உங்களை பொறுத்த வரைக்கும் மாதம் முழுவதும் செவ்வாய் விரயஸ்தானத்தில் இருக்கார், அதுவும் நீச்சமாக இருக்கார். யோகாதிபதி விரயமாக நீச்சத்தில் இருக்கிறது, விரயஸ்தானத்தில் நீச்சமாக இருக்கிறது ஒரு விதத்தில் நற்பலன்களை கொடுத்தாலும் அனாவசியமான பயத்தையும் கொடுக்கக்கூடிய வகையில் இருக்குது. எதிரிகள் அடங்கி இருப்பார்கள். ஆனால் எதிரிகளை நினைத்து ப நினைத்து நீங்கள் பயப்படக்கூடிய சூழ்நிலை. எதிரிகள் இனிமேல் உங்கள் வாழ்க்கையில் தொல்லை கொடுக்க மாட்டாங்க. ஆனால் நீங்கள் நினச்சி பயந்துட்டே இருக்கக்கூடிய வகையில் தான் இருக்கும். இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் மாதம் முழுவதும் குரு உங்களுடைய ராசிக்கு பத்து மற்றும் பதினொன்றாம் இடங்களில் ட்ராவல் பண்ண போகிறாரு. பதினாலாம் தேதி வரைக்கும் பத்தாம் இடம், பதினா பதினாலாம் தேதியிலேருந்து பதினொன்றாம் இடம், இது ரெண்டுமே அனுகூலத்தை தரக்கூடிய நாட்கள். வருமானத்திற்கு குறைவு இருக்காது. அதே சமயம் வழக்கு சார்ந்த விஷயங்கள், எதிரிகள் சார்ந்த விஷயங்களில் உங்களுக்கு கௌரவ குறைபாடு ஏற்படுறதுக்கு வாய்ப்பே இல்லை. அஷ்டம சனி பாதிப்பு இருக்குது, இல்லைன்னு சொல்ல, ஆனால் அது இப்போதைக்கு பெருசாக பாதிப்பை தராது. அதனால் நீங்கள் கவலைப்பட வேண்டாம். இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் புதன் உங்கள் ராசிக்கு எட்டுலேருந்து ஒன்பதாம் இடம், ஒன்பதுலேருந்து பத்தாம் இடம் ஆகிய இடங்களில் ட்ராவல் பண்ண போகிறாரு. இந்த ஒன்பது மற்றும் பத்தாம் இடங்களில் ட்ராவல் பண்ணும்போது எட்டாம் இடத்துல இருக்கும்போதே இந்த மாதம் முழுவதும் புதன் சாதகமாக இருக்கார். பாதகாதிபதி சாதகமாக இருக்கிறது விசேஷ பலன்களை ஏற்படுத்தும். வருமான அதிகரிப்பு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. சுக்கிரன் உங்களுடைய யோகாதிபதியான சுக்கிரன், பத்தாம் வீட்டு அதிபதியான சுக்கிரன் உச்சஸ்தானத்தை விட்டு வெளியேறாரு. இந்த மாச கடைசியில் மே முப்பத்தி ஒன்னாம் தேதி உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடத்துக்கு போறாரு. பாக்கிய சுக்கிரன் யோகத்தை ஏற்படுத்துகின்ற வாய்ப்பை ஏற்படுத்துவார். தந்தை வழியில சில செலவுகள் ஏற்பட்டாலும் அதன் மூலமாகவும் உங்களுக்கு வெற்றிகள் கிடைக்கக்கூடிய யோகம் ஏற்படும். வழக்கு சார்ந்த விஷயங்களில் வெற்றிகள் கிடைக்கும். இந்த மாதத்துல இந்த சிம்ம ராசிக்கு உண்டான அனுகூலமான நாட்கள் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா ஒன்று, இரண்டு, மூன்று, மூன்றாம் தேதி காலை ஏழு மணி வரைக்கும். அதன் பிறகு ஐந்தாம் தேதி ஆரம்பிக்கிறது. அஞ்சாம் தேதி மதியம் இரண்டு மணிலேருந்து ஆரம்பித்து ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது, பத்து, பதினொன்று, பன்னெண்டு, பதிமூணு, பதினாலு, பதினைந்து, பதினாறு, பதினேழு, இருபதாம் தேதி மதியம் இருபதாம் தேதி மதியம் ஒரு மணிலேருந்து ஆரம்பித்து இருபத்தி ஒன்று, இருபத்தி ரெண்டாம் தேதி மதியம் பன்னெண்டு மணி வரை. அதன் பிறகு இருபத்தி மூணாம் தேதி இருபத்தி ஆறாம் தேதி சாரி இருபத்தி ஆறாம் தேதி ஆரம்பித்து இருபத்தி ஏழு, இருபத்தெட்டு, இருபத்தொம்போது, முப்பது ஆகிய நாட்கள். முப்பதாம் தேதி மத்தியானம் ரெண்டு மணி வரைக்கும் தாங்க. அதனால் முப்பதாம் தேதிக்கு சாயந்தரத்துக்கு மேலே உங்களுக்கு செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதில் சந்திராஷ்டம நாட்கள், மன சஞ்சலத்தையும் பயத்தையும் கொடுக்கக்கூடிய சந்திராஷ்டம நாட்கள்னா மே இருபத்தி ரெண்டாம் தேதி மதியம் பன்னெண்டு மணி எட்டு எட்டு நிமிடம் முதல் டுவெல் பாயிண்ட் ஜீரோ எயிட் பிஎம்லேருந்து டுவெண்ட்டி ஃபோர்த் மே இருபத்தி நாலு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து மதியம் ஒரு மணி நாற்பத்தெட்டு நிமிஷம் வரைக்கும் சந்திராஷ்டமம் இருக்குது. இந்த நாட்களில் சந்திரன் உங்கள் ராசிக்கு எட்டாம் இடத்துல சனியோடு சேரப்போகிறாரு. சனியோடு சேருகின்ற காரணத்தினால சனி சுக்கிரன் அங்கே இருக்க போகிறாங்க. இந்த சனியோடு சேருகின்ற காரணத்தினால மன தடுமாற்றம் இருக்கும். கடந்த கால நிகழ்வுகளை நினைத்து மன சஞ்சலம் ஏற்படுகின்ற வாய்ப்புகள்லாம் இருக்குது. தவறான வார்த்தை பிரயோகங்கள் மட்டும் தவிர்க்கிறது நல்லது. இந்த மாதத்திற்கு உண்டான பலன்கள் எப்படி இருக்குது, குடும்ப தலைவிகளுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு கேட்டால், குடும்பஸ்தானத்திற்கு குரு பார்வை இருக்குது. குடும்பஸ்தானாதிபதி மாத ஆரம்பத்திலே ஒன்பதாம் இடத்துக்கு போயிடுறாரு. இது ஒரு நல்ல விஷயம்தான். ஏன்னா அஷ்டமஸ்தானத்தில் இருந்த வரைக்கும் எதிரிகளால் குடும்பத்தில் தொல்லைகள் இருந்தது. இப்போ புதன் ஒன்பதாம் இடத்துக்கு போகிறதுனால மனசுல தைரியத்தை கொடுக்கக்கூடிய வகையில் இருக்காரு. இருபத்தி மூணாம் தேதி பத்தாம் இடத்துக்கு போறாரு. இது மேலும் வளர்ச்சியை கொடுக்கும். உத்தியோக ரீதியாக நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தும். சுக அதிகரிப்பு ஏற்படுறதுக்கெல்லாம் வாய்ப்பு இருக்கு. ஸோ இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் குரு சாதகமாக இருக்க போறாரு, புதன் சாதகமாக இருக்க போறாரு. சனி அஷ்டம சனியாக இருந்தாலும் இப்போதைக்கு பிரச்சனை கிடையாது. அதனால் நீங்கள் கவலைப்பட வேண்டாம். அதே சமயம் பார்த்தீங்கன்னா அவர் டிராவல் பண்ணுறது குருவோட வீட்டில் குருவின் நட்சத்திர சாரத்தில் பூரட்டாதி நட்சத்திரத்தில் தான் டிராவல் பண்ணுறாரு. அதனால் இப்போதைக்கு சனியுடைய பாதிப்பு உங்களுக்கு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இல்லை. பணப்பிரச்சனை எப்போ வரும்னா உத்திரட்டாதி நட்சத்திரத்துக்குள்ளே எப்போ சனி டிராவல் பண்ண ஆரம்பிக்கிறாரோ அதுலேருந்து தான் உங்களுக்கு பணக்குழப்பம் அதிகரிக்கும். அது வரைக்கும் கடைசி வரைக்கும் இருக்கும் அந்த சனி பெயர்ச்சி வரைக்கும். ஏன்னா உத்திரட்டாதியும் ரேவதியும் அவருக்கு அனுகூல நட்சத்திரங்கள். இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் சிம்ம ராசியில் பிறந்த உத்தியோகஸ்தர்களுக்கு உத்தியோக ரீதியாக உங்களுக்கு நல்ல மாற்றங்கள் ஏற்படுறதுக்கு உண்டான வாய்ப்புகள்லாம் இருக்குது. மே பதினாலு வரைக்கும் பத்தாம் இடத்துல குரு இருக்காரு. பத்தில் குரு பதவி ஏற்றம் அதை கொடுத்துட்டு இருக்காரு, வருமானத்தை கொடுத்துட்டு இருக்காரு. குடும்பத்தில் நல்ல விஷயங்கள் நடக்கிறதுக்கெல்லாம் வாய்ப்புகளை ஏற்படுத்திட்டு இருக்காரு. மே பதினாலாம் தேதி சூரியன் உங்க ராசிநாதன் சூரியன் உச்சஸ்தானத்தை விட்டு பத்தாம் இடத்துக்கு வருது, மேலும் வளத்தை ஏற்படுத்தும். ஆனால் இந்த பத் ஒன்பதாம் இடத்துல இருக்கிற வரைக்கும் தந்தையின் ஆரோக்கிய விஷயத்துல கொஞ்சம் கவனமா இருந்துக்கோங்க. பாக்கியஸ்தானம் வலுவா இருந்தாலும் அந்த பாக்கியாதிபதியான செவ்வாய் விரயஸ்தானத்துல நீச்சமா இருக்கிறதுனால ஜனனகால ஜாதகம் ஸ்ட்ராங்கா இல்லை அப்படின்னா அப்பாவுக்காக சில செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. கொஞ்சம் கவனமா இருந்துக்கிறது நல்லது. சகோதர சகோதரிகளின் தேவைகளை பூர்த்தி செய்வதன் மூலமாக உங்களுக்கு செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதுவும் குறிப்பா இளைய சகோதர சகோதரிகளின் தேவைகளை பூர்த்தி செய்வீர்கள். இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் ஐந்தாம் இடத்திற்கு குரு பார்வை கிடைக்கிறது. உங்களால் உங்க குழந்தைகள் வளர்ச்சி அடைவார்கள். உங்களால் உங்க உடன்பிறப்புகள் வளர்ச்சி அடைவார்கள். பெரிய மனிதர்களின் தொடர்பு ஏற்படுகின்ற மாதமாக இந்த மாதம் இருக்கு. இந்த மாதத்திலேருந்தே பெரிய மனிதர்கள் அக்டோபருக்குள்ள ஒரு பெரிய மனிதர் உங்ககிட்ட நட்பு பாராட்டி உங்களுக்காக எல்லா உதவியும் செய்யறதுக்கு தயாராக இருப்பார். பூர்வ புண்ணிய பலம் அதிகரிக்கக்கூடிய நேரம். அதுவும் ஐந்தாம் இடத்தை ஐந்தாம் வீட்டு அதிபதியே பார்க்கறது விசேஷம். இதனால மாத பிற்பகுதியில் குரு உங்களுக்கு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தி குலதெய்வ வழிபாட்டுக்கு வழிவகுக்கக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்துவார். பதவி சார்ந்த விஷயங்களில் இருந்த தடுமாற்றங்கள் விலகும். மொத்தத்தில் உங்களுக்கு நல்ல மாற்றங்கள் ஏற்படுகின்ற மாதமாக இந்த மே மாதம் இருக்கக்கூடிய வகையில் இருக்கு. வருமானத்தில் இருந்த தொய்வுகள் விலகக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் கடன் குறையக்கூடிய சூழ்நிலை இருக்கு.
இந்த சிம்ம ராசியில் பிறந்த இளம் வயது ஆண் பெண்கள், திருமண வயதில் இருக்கும் இளம் ஆண் பெண்களுக்கு ஏழாம் வீட்டு அதிபதி அஷ்டமஸ்தானத்துக்கு போயிருக்கிறதுனால இப்போ வரும் சான்ஸ் வரும், திருமண பேச்சுவார்த்தைகள்லாம் வரும். ஆனால் புத்திசாலியாக இருந்தால் இப்போ பண்ணக்கூடாது. ஏன் அப்படின்னா அஷ்டம சனி முடிகிற வரைக்கும் பண்ணாமல் இருந்தீங்கன்னா நிம்மதி. அஷ்டம சனியில் கல்யாணம் பண்ணிட்டேன்னா உங்களுக்கு நிம்மதி இருக்காது. குடும்பத்தில் ரணகலம், அதாவது நித்தம் ஒரு மகாபாரத போர் அப்படின்னு சொல்லலாம். அதனால் கொஞ்சம் பொறுமையாக இருங்க. சான்ஸ் நிறைய வருதுங்க. இப்போ வந்து உங்கள் உங்களை வந்து பொண்ணு கேட்கறதுக்கு அவ்வளோ பேர் வருவாங்க, இல்லை உங்கள் உங்ககிட்ட பையன் மாப்பிள்ளை கேட்கறதுக்கு அவ்வளோ பேர் வருவாங்க. இது நல்லது தான். ஆனால் இப்போ நீங்கள் பேச்சுவார்த்தை நடத்தலாமே தவிர ஃபிக்ஸ் பண்ணக்கூடாது. கிட்டத்தட்ட இன்னும் ஒரு ஒன்றரை ரெண்டு வருஷத்துக்கு தள்ளி போடணும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழில் தான் உங்களுக்கு திருமண விஷயத்தை எடுப்பது நல்லது. இந்த மாதத்திற்கு உண்டான பரிகாரம், சிம்ம ராசியில் பிறந்தவர்களுக்கான பரிகாரம், அரசியல் துறை சார்ந்தவர்களுக்கு வளர்ச்சி, அரசாங்க பதவியில் இருக்கிறவங்களுக்கு வளர்ச்சி, இப்படி எல்லா நல்ல விஷயமும் இருக்குது. ஆனால் எதிரிகள் பில்டப் ஆகிறாங்க. உங்களை சுற்றி எதிரிகள் இருந்துகிட்டே வ உருவாகிட்டு இருக்காங்க. அவர்களை எதிர்கொள்வதற்கு நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் தெய்வம் அப்படின்னு கேட்டேன்னா நீங்கள் வந்து நரசிம்மரை வணங்குவது நல்லது. துர்கா சப்த ஸ்லோகியை சொல்லி வாருங்கள். இந்த துர்கா சப்த ஸ்லோகியை ஒவ்வொரு மாதமும் நான் சொல்லுவேன். நீங்கள் வரக்கூடிய அடுத்த இருபத்தி நாலு மாதங்கள் முப்பத்தி ஆறு மாதங்களும் உங்களுக்கு உண்டான பரிகாரத்தில் துர்கா சப்த ஸ்லோகி கட்டாயம் இடம் இடம்பெறும். இதை தவிர மற்ற பரிகாரத்தை சேர்த்து பண்ணுங்க. துர்கா சப்த ஸ்லோகியோட நரசிம்மர் வழிபாடு செய்யுங்கள், அல்லது பிரத்யங்கரா தேவியோ அல்லது சரபேஸ்வரியோ வழிபட்டு வாருங்கள். உங்கள் எதிரிகள் அடங்கி இருப்பார்கள். நன்மைகள் அதிகரிக்கும் மாதமாக அமைந்திடும். இந்த மே மாத ராசி பலன்கள் உங்கள் அனைவருக்கும் நற்பலன்களை தரும் என்பது நம்பிக்கை. ஏன்னா நிறைய பேர் வந்து கடந்த காலங்களில் நிறைய பேர் என்கிட்ட தனிப்பட்ட முறையில் அவங்களுக்கு மாதாந்திர பலன்கள் ரொம்ப அனுகூலமாக இருக்குது, உதவிகரமாக இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. மேலும் உங்களுக்கு உங்களுடைய தனிப்பட்ட பலன்களை அறிந்து கொள்ளும் விருப்பம் உள்ளவர்கள் நம்மகிட்ட கீழே கொடுக்கப்பட்டுள்ள தொலைபேசி எண்களில் வாட்ஸ்அப் மூலமாகவோ டைரக்ட் அப்பாயின்மெண்ட் மூலமாகவோ தொடர்பு கொண்டு அணுகலாம். இதை தவிர இந்த சேனலை பார்க்குறவங்க அனைவரும் உங்களுடைய தினப்பலன், மாதாந்திர பலன்களை, வாராந்திர பலன்களை உடனுக்குடன் உங்களிடம் வந்தடைவதற்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணினவங்க அந்த ஆல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிவிட்டு அதில் நோட்டிஃபிகேஷன் ஆல் எனேபிள் பண்ணுங்கள். பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிவிட்டு ஆல் ப எனேபிள் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணவங்க ஒவ்வொரு வீடியோஸையும் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களுடைய எந்த கமெண்ட்டாக இருந்தாலும் சரி, நெகட்டிவ் கமெண்ட்டாக இருந்தாலும் நம்ம வரவேற்கிறோம். ஆனால் யாராக இருந்தாலும் சரி மரியாதையுடன் கமெண்ட் பண்ணுமாறு கேட்டுக்கொள்கிறேன். ஏன் மரியாதையோடு அப்படின்னா, நீங்கள் எனக்கு மரியாதை கொடுக்கணுங்கிற அவசியம் இல்லை. ஆனால் உங்களுடைய தராதரம் அந்த இடத்துல குறையிறது. உங்களுடைய தகுதியை நீங்களே குறைத்து கொள்ளக்கூடாதுங்கிறதுக்காக தான் மரியாதையோடு கமெண்ட் பண்ணுங்கன்னு சில பேர் தவறான வார்த்தைகளை பயன்படுத்துகிறாங்க.
தவறான வார்த்தைகளை பயன்படுத்தப்படும் கமெண்ட்டுகள் ரிமூவ் செய்யப்படுங்கிறதையும் நான் இங்கே தாழ்மையோடு தெரிவித்துக் கொள்கிறேன். இதன் மூலமாக இந்த மாதத்தில் உங்கள் அனைவருக்கும் இந்த வருங்கா வருகின்ற மாதங்களில் அனை அனைத்திலும் உங்களுக்கு நற்பலன்கள் ஏற்பட வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் Vedha Jothidar Prakash Narasimhan இன் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.